அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிவேதா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். எனது பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பாலக்குட்டப்பட்டி, ஈரோடு மாவட்டம். முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை ஆகிய மூன்றெழுத்தையும் சேர்த்து மாமேதைகளாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் அறிவில் சிறந்த அவர்களுக்கும் என் உடன் பிறவாத சகோதர சகோதரி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வுலகில் அழிவில்லா செல்வம் என்றால் அது கல்வி செல்வம். அத்தகைய கல்வி செல்வத்தை தந்த கர்ம வீரர் காமராசரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் தம்பி அவர்களுக்கும் தாயார் சிவகாமி அம்மை ஆயோ ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர் காமராசர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் சிறு வயதில் இருக்கும்போதே தந்தையை பறிகொடுத்த காமராசர் வறுமையில் வேலைக்கு சென்றார். பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். அதேபோல் ஏழையாக பிறந்த அவர் ஏழைகளின் மனதை புரிந்து கொண்டார். சின்னஞ்சிறு வயது முதலோ தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டார். தம் இடைவிடா உழைப்பால் தமிழ் காங்கிரஸ் தலைவராக விளங்கினார். ஒப்புயர்வற்ற முதலமைச்சர் ஆனார். மீண்டும் மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் என்று மக்கள் ஆசைப்பட்டார்கள். கட்டுப்பட்ட பட்டப்படிப்பை அவர் பெறாவிட்டாலும் உலகமாம் பல்கலைக்கழகத்தில் அவர் கற்ற கல்வி ஏராளம். காமராசர் செய்த கல்வி தொண்டு ஏராளம். அவர் பட்டி தொட்டி முதல் பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினார். உயர்நிலை பள்ளி வரை இலவசமாக கல்வி வழங்கினார். உணவு, உடை, புத்தகம் ஆகியது இலவசமாக வழங்கினார். சுருக்கமாக சொன்னால் அவர் கல்வி கண்ணை திறந்தவர் எனலாம். அவர் லஞ்சம் பெறாத முதல்வர் என்று கூறலாம். திறமைக்கு மதிப்பளித்து பணி கொடுத்தவர். சாகும் தருவாயில் அவர் வங்கி கணக்கில் வெறும் மூவாயிரம் ரூபாய் மட்டும் இருந்ததாக இருந்தால் அவர் எவ்வளவு நேர்மையாக இருந்திருப்பார்கள் வேண்டும். அவரது கரிய தோற்றமும் நெடிய உருவமும் பெரிய கதர் சட்டையும் பார்ப்பவர் மனதை கவர்வதாகும். நேருவின் கொள்கையை ஏற்று தான் வகித்த அகில இந்திய அரசு காங்கிரசு பதவியை விட்டு விலகினார்.
கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பண்பின் சிகரம், அறிவின் தொண்டர் என்று பல பெயரால் போற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்ந்து மறைந்த காமராசர் இறந்தார். அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த நம் காமராசர். கல்விக்கு தந்தை என்று போற்றப்படும் காமராசரை கொண்டாடுகிறோம். அவரை போல் நேர்மையான அரசியல்வாதி என்று நானும் ஆகுவேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.